ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி. ஓம் ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த 219வது பதிவு அரசர் முதல் ஆண்டி வரை அன்னை தந்தை ஆன ஜோதிர்லிங்கம் ஸ்ரீசைலம் என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் 17 ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறுவீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான ஸ்ரீ மல்லிகார்ஜுன சுவாமிக்கும் 18 மகாசக்தி பீடங்களில் ஒன்றான ஸ்ரீ பிரம்மராம்பா தேவிக்கும் இருப்பிடமான ஸ்ரீசைலம் கஷேத்திரம் ஆந்திர பிரதேசம் கர்னூல் ஜில்லா ஆத்மகூர் தாலுகாவில் உள்ள நல்லமல காடுகளில் மலை முகடுகளுக்கிடையில் பாதாள கங்கையாக வடதிசை நோக்கி பாயும் கிருஷ்ணா நதிக்கு வலப்புறம் உள்ளது. கடல் மட்டத்திலிருந்து 1500 அடிகள் உயரமானது. மகரிஷிகள் தபோவனம், சந்திரசூரிய தடாகங்கள், அடர்காடுகளுடன் கொள்ளை அழகாக காட்சியளிக்கும் திருத்தலம் இது. முக்காலத்தில் திருப்பருப்பதம் என்ற பெயருடன் விளங்கிய இத்திருத்தலம் பற்றி அப்பர், திருஞான சம்பந்தர் ஆகிய சைவ சமய குரவர்கள் திருப்பருப்பதம் என்றும் சிவனை பருப்பதநாதர் என்றும் போற்றி பாடி உள்ளனர். சுந்தரர் சீபற்பதம் என்று பாடியுள்ளார். அம்மன் பருப்பநாயகி என்ற திருநாமத்துடன் அழைக்கப்பட்டார்கள். மல்லிகார்ஜுனர் என்ற பெயர் இந்த சுயம்புலிங்கத்திற்கு வந்த சரித்திரத்தை முதலில் நாம் பார்ப்போம். ஒரு முறை சந்திராவதி என்ற இளவரசி தவம் மற்றும் தியானம் செய்ய இங்குள்ள கபிலவனத்திற்கு வந்தாள். ஒரு நாள் அவள் ஓர் அதிசயத்தை கண்டாள். ஒரு கபில பசு வில்வ மரத்தடியில் நின்று கொண்டிருந்தது. அதன் பருத்த 4 மடிகளிலிருந்து பால் வெள்ளமென வடிந்து தரையை மூடியது. இவ்வாறு தினசரி நடக்க கண்ட இளவரசி சந்திரமதி அந்த பகுதியை தோண்டி எடுத்து பார்த்தாள். அங்கு சூரிய கதிர்களைப் போல் பிரகாசமாக எல்லா பகுதிகளும் தீப்பிழம்பாக ஜொலிக்கும் சிறிய ஜோதிர்லிங்கம் இருந்தது கண்டு அளவற்ற மகிழ்வுற்றாள். தினசரி அதற்கு மல்லிகை பூ மாலை தொடுத்து பூஜைகள் செய்து வந்தாள். அதன் பின்னர் அங்கு பெரிய சிவாலயத்தை கட்டினாள். அதனால் மகிழ்ச்சியடைந்த சிவபெருமான் அவள் இறந்த பின் ஆத்மா காற்றில் பறந்து கைலாசம் வர அதற்கு முக்தி அளித்தார். சந்திரவதியின் எந்தவித எதிர்பார்ப்பும் அற்ற உண்மையான மல்லிகை மலர் மாலை சேவையில் மனமகிழ்ந்த அவர் மல்லிகார்ஜுனர் என்ற திருநாமமும் கொண்டார். இது குறித்த விவரங்களை கோவிலில் உள்ள கல்வெட்டில் நீங்கள் காணலாம். இளவரசி சந்திரமதியுடன் சிறிதாக லிங்கத்தை காட்ட இயலாததால் பெரிதாக வடிவமைத்து உள்ளார்கள். மேலும் ஸ்ரீசைலம் என்றாலே அனைவருக்கும் நினைவில் வருவது சிவன் பார்வதிக்கு நடுவில் உள்ள குமாரசாமி என்று தெலுங்கு பேசும் மக்களால் அன்புடன் அழைக்கப்படும் முருகப்பெருமானையும் சேர்த்து தான். சூரபத்மன் தம்பி தாரகாசுரனை வதம் செய்த பின்னர் முருகர் தன் கோபம் தணிய தனியிடம் வேண்டி இங்கு வந்தார். அப்போது காட்டிலிருந்த ஆதிவாசிகள் பலர் அவரை வரவேற்று உபசரித்து பணிவிடை செய்தார்கள். முருகப்பெருமானை தேடி அவ்விடம் வந்த சிவபார்வதியும் அவர் தனிமை கெட்டால் கோபப்படுவாரோ என்று நினைத்து ஆதிவாசிகள் வேடம் புனைந்து அங்கு சென்றனர். முருகப்பெருமானுக்கா தாய் தந்தையரை அடையாளம் தெரியாது அவர்கள் வந்த நோக்கம் புரிந்து கொண்டு சாந்தமடைந்து அடுத்து சூரபத்மனை சம்ஹாரம் செய்ய சென்றார். கோவிலின் தங்க விமானத்தில் நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையே சுப்பிரமணிய சுவாமியையும் அம்மையப்பனையும் தரிசனம் செய்யுங்கள். இப்போது அரசர் முதல் ஆண்டி வரை அனைவருக்கும் அம்மையப்பனான மல்லிகார்ஜுனர் என்னென்ன திருவிளையாடல்களை நிகழ்த்தி சாமானிய மக்களுக்கும் தொண்டு செய்தார் என்று பார்ப்போம். தொண்டர்க்கெல்லாம் தொண்டன் என்று ஔவையாரால் போற்றப்பட்டவராயிற்றே அவர். உலகத்தில் பெரியது தொண்டர்தம் பெருமை என்பதுதானே ஔவையார் பாடிய பாடலின் கருத்து. மன்னர்க்கெல்லாம் மன்னர் அவதார புருஷர் ராமர் திரேதாயுகத்தில் இங்கு பூஜித்த சகசரலிங்கத்தை இன்றும் மல்லிகார்ஜுனரின் பின்புறம் நாம் காணலாம். பஞ்ச பாண்டவர்கள் வந்து பூஜித்த லிங்கங்கள் உண்டு. பின்னர் மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜி கிபி 1674ஆம் ஆண்டு இங்கு வந்தார். இங்கு எழுந்தருளியுள்ள பிரம்மராம்பிகா தேவி சக்தி பீடம் அவர் கண்களுக்கு அவர் வணங்கும் பவானியாக தெரிந்தது. பிரிய மனமில்லாமல் இங்கேயே அவர் தங்கிவிட நினைக்க அன்னை பிரம்மராம்பிகா பவானி வடிவில் தோன்றி வீரவாள் ஒன்றை சிவாஜிக்கு பரிசளித்து போர் புரிந்து கடமையை நிறைவேற்றச் செல்லுமாறு ஆணையிட்டார். அவரையும் மல்லிகார்ஜுனரையும் மனமுருக பிரார்த்தித்த வீர சிவாஜி வடக்கு கோபுரத்தையும் தியான மண்டபத்தையும் கட்டினார். அது சிவாஜி கோபுரம் என்றே இன்றளவும் அழைக்கப்படுகிறது. அந்த வீரவாளையும் அன்னை பிரம்மராம்பிகா பீடத்தருகில் நாம் காணலாம். மாமன்னர் கிருஷ்ணதேவராயரும் கிழக்கு கோபுரம் கட்டி சிறப்பித்தார். கற்பகிரக வாயிலுக்கு தங்கத்தகடுகள் பொருத்தப்பட்டன. இப்போது மகா சக்தி பீடம் பிரம்மராம்பிகை பற்றி அறிந்து கொள்வோம். ஒரு தடவை அருணாசுரன் என்ற அசுரன் பிரம்மாவை நோக்கி தவம் செய்து தனக்கு 2 கால்கள் உள்ளவர்களாலோ 4 கால்கள் கொண்ட ஜந்துக்களாலோ மரணம் நேரக்கூடாது என்று வரம் பெற்றான். பின்னர் அனைத்து அசுரர்களின் வழக்கம் போல் சகல லோகத்தில் உள்ளவர்களையும் ஜீவராசிகளையும் கொடுமைப்படுத்த தேவர்கள் ஆதிசக்தியை பிரார்த்தித்தார்கள். அசுரனை சம்ஹாரம் செய்ய தான் படைத்த 6 கால்களை கொண்ட ஆயிரக்கணக்கான விஷ கடந்தைகளை, அதாவது வண்டுகளை அவன் மேல் ஏவ அவன் துடிதுடித்து இறந்தான். படைத்ததன் காரணமாக அன்னை பார்வதி பிரம்மராம்பிகா என்ற திருநாமம் கொண்டு தன்னை நாடி வரும் பக்தர்களின் வேண்டுதலை நிறைவேற்ற தனி கோவிலில் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார்கள். இன்னும் அதிசயத்தக்க வகையில் அம்பாளின் ஆலய பின்சுவரில் இருந்து வண்டுகளின் ரீங்கார ஒலி எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. பார்வதி தேவியின் முந்தைய அவதாரமான சதிதேவியின் கழுத்து விழுந்த அதிசக்தி பீடமும் இதுவே. இப்போது சாதாரணமான குடும்பங்களில் இருந்து பிறந்து சிவ தொண்டு காரணமாக உலக பிரசித்தி பெற்று வரலாறு படைத்த இரு பெண்களை பற்றிய விவரங்களை நாம் அறிந்து கொள்வோம். இவர்களை கௌரவிக்க கோவிலின் ஆஸ்தான மண்டபத்தின் உள்பாகத்தில் ஒரு அறையையே ஏற்பாடு செய்து தேவஸ்தானம் அதில் 2 விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்து உள்ளார்கள். இவர்கள் மல்லிகார்ஜுன சுவாமியின் பக்தர்களான ஹேமாரெட்டி மல்லம்மா மற்றும் அக்கமகாதேவி ஆவார்கள். முதலில் ஹேமாரெட்டி மல்லம்மா பற்றி பார்ப்போம். கர்நாடகா அரசு ஒவ்வொரு ஆண்டும் மே 10ஆம் தேதி ஹேமாரெட்டி மல்லம்மா ஜெயந்தியை கொண்டாடி வருகிறது. 14ஆம் நூற்றாண்டில் கர்நாடகா மாநிலத்தைச் சேர்ந்த சிவபுரம் கிராமத்தைச் சேர்ந்த கோடீஸ்வரர்களான நாகிரெட்டி கௌரம்மாள் தம்பதியினர் குழந்தை பாக்கியம் வேண்டி மல்லிகார்ஜுனரை துதிக்க நாகிரெட்டி கனவில் வந்த சிவன் உங்களுக்கு தெய்வாம்சம் பொருந்திய மகள் பிறப்பாள் என்று கூறினார். அவ்வாறே வீர சைவ குலத்தில் பிறந்த அப்பெண்மணி மல்லம்மா என்று பெயரிடப்பட்டு சிவபக்தியுடன் எந்நேரமும் பூஜைகள் செய்து வளர்ந்து வந்தாள். அவளை ஸ்ரீசைலத்துக்கு அருகிலுள்ள சீதாபுரத்தைச் சேர்ந்த பரமாரெட்டிக்கு பெற்றோர் மணம் செய்வித்தனர். மல்லம்மா வாழ்க்கைப்பட்ட இடம் மென்மேலும் பசுக்கள் விளைச்சல் பெருகி செழிப்புற அவள் ஏழைகள் இல்லாதவர்க்கு உதவிகள் செய்து வந்தார். அது குறித்து கோபம் கொண்ட அவள் மாமியாரும் நாத்தனாரும் வீட்டு வேலைகள் அதிகம் கொடுத்து சிவபூஜையை தடுத்தனர். அதனால் அருகிலுள்ள காட்டிற்கு சென்று சிவபூஜை செய்து வரும் அவள் கற்பை பற்றி அவதூறு கூறி கொன்றுவிடுமாறு அவள் கணவனிடம் கத்தியை கொடுத்து விட்டனர். ஆத்திரத்துடன் வந்த அவன் அங்கு சிவனே சந்நியாசி ரூபம் கொண்டு அவளுடன் பேசுவதைக் கண்டு மெய் சிலிர்த்தான். உற்றார் செய்த தவறு அறியாமையினால் விளைந்தது என்றும் அவர்களை மன்னிக்குமாறும் வேண்டி அவ்வாறே அனுகிரகம் அருளப்பெற்ற மல்லம்மா தெய்வ கன்னிகை ஆனாள். கோவில் அருகே அவள் வீடு இருந்த பசுமடம் தற்சமயம் கோவிலாகி அதில் நீங்கள் கண்ட மல்லம்மா கதை சிலைகளாக வடிக்க பெற்றுள்ளன. மல்லம்மா எப்போதும் கண்ணீர் மல்க இறைவனை பிரார்த்திப்பாள். அது இன்னும் அவள் விக்கிரகத்திலிருந்து நீராக வெளிப்பட்டு கொண்டே இருப்பதால் மல்லம்மா கண்ணீரு என்று சிறப்பு பெயர் பெற்றது. அதே வீரசைவ குலத்தில் பிறந்து சிறுவயதில் சிவதீட்சை ஏற்று சதா காலமும் சிவபூஜை செய்து malligaarjunar அருளால் சமஸ்கிருத மொழியில் பாண்டித்யம் பெற்று பாடல்கள் இயற்றி உபன்யாசங்கள் செய்து மங்கை பருவத்தில் அற்புத அழகுடன் விளங்கிய பெண்மணி அக்கமகாதேவி ஆவார்கள். அவர்கள் அழகு கண்டு பலவந்தமாக மணம் செய்து கொண்டான் சமண மதத்தை தழுவிய மன்னன். அவனை தொட அனுமதிக்காத அவர்களை ஒரு நாள் காம வேட்கையில் அவன் தழுவ அவனை தள்ளிவிட்ட அக்கமகாதேவி, இந்த கேவலமான உடல்தானே உனக்கு ஆசையை தூண்டியது என்று தன் ஆடைகளை அவன் முன் வீசி எறிந்து தன் நீளமான கூந்தலால் உடலை மறைத்து கொண்டார்கள். அப்போது அவள் உடலில் புனிதமான சமண மத தீர்த்தக்காரர்கள் தோன்றியது கண்ட மன்னன் பதறி மன்னிப்பு கோரினான். அதன் பின்னர் ஸ்ரீசைலம் கோவிலுக்கு 16 கிலோமீட்டர் தூரத்தில் பாதாள கங்கையின் அக்கறையில் உள்ள குகையில் அக்கமகாதேவி நீண்ட காலம் தவம் செய்து சித்தியடைந்தார்கள்.
அக்குகை தற்சமயம் அவர் பெயரிலேயே அழைக்கப்பட்டு வருகிறது. அங்கு அவர் பூஜித்த லிங்கத்தையும் அவர் திருவுருவச் சிலையையும் நாம் தரிசிக்கலாம். அடுத்து புகழ்பெற்ற சித்தராமப்பா கதையை பார்ப்போம். கிபி 12ஆம் நூற்றாண்டில் மகாராஷ்டிராவில் மல்லிகார்ஜுனர் அருளால் பிறந்த குழந்தை சித்தராமப்பாவுக்கு 6 வருடம் 7 மாதம் 29 நாட்கள் வரை பேச்சு வரவில்லை. பெற்றோருடன் ஸ்ரீசைலம் வந்த அவனிடம் ஒரு வயதான முதியவர் வந்து தான் பசியோடு இருப்பதாகவும் சாப்பிட ஏதாவது தருமாறும் தன் பெயர் மல்லையா என்றும் கூறினார். உடனே தன் அன்னையிடம் கேட்டு சாப்பாடு பாயாசத்துடன் ஓடி வந்த அவன் மல்லையா மல்லையா என்று கூவியபடி அவரை தேடி ஓடினான். ஊமையான பையன் பேசுவது கண்டு அதிசயித்த உறவினர்கள் பின்தொடர்ந்து ஓடி வந்து பக்தர்கள் கூட்டம் ஒன்றில் அவனை தவற விட்டனர். பக்தர்களோ மல்லிகார்ஜுன லிங்கத்தை காட்டி இவர்தான் மல்லையா என்று கூற, இவர் இல்லை என்று தேடி ஓடிய அவன் ஒரு பள்ளத்தில் விழ இருந்தான். அப்போது பிரசன்னமான சிவனே அவனை கைப்பிடித்து தூக்கி விட்டார். கோவிலுக்கு 1 கிலோமீட்டர் தொலைவிலுள்ள அப்பள்ளமே சித்தாராமப்பா குளம் ஆகும். பின் ஆலய திருப்பணிகள் மேற்கொண்ட சித்தராமப்பா ஆலய பணி செய்தோருக்கு தான் தோண்டிய குளத்திலிருந்து மண்ணை அள்ளி போட அதுவே தங்கமாக மாறி அவரவர் பணிக்கேற்ப கிடைத்தது. இவ்வாறு மேலும் பல அரிய செயல்களை செய்து பக்தர்களை மகிழ்வித்த மல்லிகார்ஜுன சுவாமிக்கு ஒரு சிற்பியானவன் 2 பெரிய நந்திகளை செய்தான். அவற்றை ஸ்ரீசைலம் கோவிலுக்கு கொண்டு வந்து அங்கு பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்ட அவன் அந்த பெரிய நந்திகளை தூக்க முடியாமல் தவித்தான். எவ்வாறு கொண்டு வருவது என்று யோசித்த அவனுக்கு, நீ திரும்பி பார்க்காமல் நீ கொண்டு வந்த இந்த வடக்கயிற்றிலேயே கட்டி 2 நந்திகளையும் இழுத்து போ என்று ஒரு அசரீரியானது கேட்டது. இப்போது அவனால் இலகுவாக 2 நந்திகளையும் இழுத்துச் செல்ல முடிந்தது. ஒரு கட்டத்தில் பாதாள கங்கையை கடக்கையில் ஒரு நந்தி சிக்கிக்கொண்டு கனத்தது போல் தெரிய அவன் அசரீரி கூறியதை மறந்து திரும்பி பார்த்தான். அப்போது நடந்து கொண்டிருந்த ஒரு நந்தி பாறையின் மேல் ஏற முயற்சித்து அப்படியே கால்களை தூக்கி நின்று போனது. மற்றொரு நந்தி கோவிலின் முன்புறம் தரிசனம் தருகிறது. கால்களை மேலே இழுத்து கொண்டு சிலையான நந்தி உப்பிலி பசவண்ணா என்ற பெயரில் முன்பு பக்தர்களுக்கு தரிசனம் அளித்து வந்தது. தற்போது கட்டப்பட்ட ஸ்ரீசைலம் அணையில் 700 அடிகள் ஆழத்தில் மூழ்கி உள்ளது. சிலாதர் மகரிஷி தவம் மேற்கொண்டு நந்தி பிறந்த இடம் ஆதலால் இம்மலை ஸ்ரீசைலம் என்று பெயர் பெற்றது. நந்தி பகவான் இங்கே கடும் தவம் செய்து இறைவனுக்கு எந்நாளும் வாகனமாக சேவை செய்யும் பெரும்பேறு கிடைக்க பெற்றார். முழு முதற் கடவுளான விநாயக பெருமான் வேறெங்கிலும் இல்லாத வண்ணம் சாட்சி கணபதியாக ஸ்ரீசைலம் கோவிலுக்கு வருவோர் கணக்கை எழுத ஏடு எழுதுகோலுடன் ஸ்ரீசைலம் ஊருக்குள் நுழைகையில் எழுந்தருளி உள்ளார். கோவிலுக்கு போகும் முன்னர் போவதாகவும் வந்த பின்னர் தரிசனம் முடித்துவிட்டதாகவும் தெரிவித்தல் நன்று. அவரவர் கர்ம வினைகளை கணக்கிட்டு நற்பலன்கள் அளிக்கும் பொறுப்பு முழு முதற் கடவுளான இவரை சார்ந்ததே. அநேக மகான்கள் தவ புருஷர்கள் நிஷ்டையில் இருந்து தவம் செய்த இம்மலையில் எழுந்தருளியுள்ள மல்லிகார்ஜுனரை சாதி சமய பேதமின்றி அனைவரும் தொட்டு பூஜித்து மகிழலாம். ஏன் இங்கு குளித்துவிட்டுதான் செல்ல வேண்டும் என்ற நித்திய அனுஷ்டானங்கள் கூட தேவையில்லை. தேவையானது எல்லாம் சாமானியர்களுக்கும் அருளும் மல்லிகார்ஜுனரின் மேல் கொண்ட எதிர்பார்ப்புகள் அற்ற உண்மையான காதல், பக்தி, சிரத்தை மட்டுமே. எளியோருக்கு எளியோரான malligaarjunar புகழ் வாழ்க. அவர் சரிபாதியாகிய உமையன்னை பிரம்மராம்பிகை புகழ் ஓங்குக. இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் 0452 4208519 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.